Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி National highways 1 ஏக்கரோட ரேட்டு வந்து 1 கோடி ரூபா தானுங்க. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் இருக்கிற பூமியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸில் 20 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க மொத்தமாங்க. பெரிய ஜங்ஷனுக்கு பக்கத்துலேயே இந்த 20 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஒரு சைடு மெயின் ரோடு பேஸு, இன்னொரு சைடு வந்து கட் ரோடு ஃபேஸ் வருங்க. கிழக்கு மேற்கு ரெண்டு சைடுமே மெயின் ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. ரோடு ஃபேஸ் உங்களுக்கு 1500 அடி கிடைக்குங்க. ரெண்டு சைடு சேர்ந்துங்க. Main road base, cut road face ரெண்டு சைடு சேர்ந்துங்க. இந்த மெயின் ரோடு பேஸில் ஏக்கரை 3 கோடிங்க ஒரு ஏக்கரெல்லாம் இருந்தால் இதோட ரேட் 1 கோடி தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு 20 ஏக்கராங்க. இது வந்து பல்லடம் உடுமலை மெயின் ரோடு தானுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடில் நான் வந்து ஏக்கர் 2.5 கோடி 3 கோடின்னு தான் வீடியோ போட்டிருப்பேங்க. இப்போ தான் 1 கோடின்னு ஓடுறேங்க. ஏரியா வந்து 20 ஏக்கர் இருக்கிறனாலங்க மினிமம் 5 ஏக்கர் வேணாலும் பிரித்து கொடுப்பாங்க. 1500 அடி ரோடு பேஸ் இருக்கிறங்காட்டி மினிமம் 5 ஏக்கர் பிரித்து கொடுப்பாங்க. செம்மண் பூமிங்க, பிஏபி பாசனம் இருக்குதுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. இந்த ரேட்டில் இந்த மெயின் ரோடு பேஸில் பூமியே இல்லைங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 59 63ங்க. உங்கள் பட்ஜெட் பொறுத்து ஒரு 2-3 இடம் காமிக்கிறேங்க. நீங்கள் வரும்போதுங்க பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.